வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டே போகலாம். எது எது கிடைக்குதோ அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி அறுவடை பண்ணிக்கலாங்க. அறுவடை முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி, அப்புறம் கத்திரிக்காய் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அடுத்தது கொத்தவரையும் இருக்குது கொஞ்சமாக. கொஞ்சம் இருக்குங்க, அறுவடை பண்ணிட்டு காட்டுறேன். அங்கங்கே இருக்குது பாருங்கள், இங்கே கூட இருக்குது. என்னடா கட்டத்தில் இருக்குது, அறுவடையும் கம்மியாயிருச்சு. அப்படியே பாருங்கள், இங்கே ஒரு அவரைக்காய் இருக்குது. கொஞ்சம் முத்துனதெல்லாம் விதைக்கி விட்டுட்டேன். இந்த பாலாக்கீரையுமே விதைக்கி தான் விட்ருக்குங்க. பொரியல் தட்டைக்காயும் ஓரளவுக்கு இருக்குது. பொரியல் தட்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு ஒரு டயத்துக்கு பொரியலுக்கு ஆகும். பாருங்கள் எத்தனை இருக்காங்க. கொஞ்சம் முத்துனது எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். எவ்வளோ காய் பாருங்கள், இங்கே கூட இருக்குது. காஞ்ச காயும் பறிச்சுட்டு இங்கே ஒரு கொத்து இருக்குது. தக்காளி இந்த செடியில் ஒரு 4-5 பழம் இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இருக்குது. இந்த அடுக்கு மல்லியும் கட் பண்ணி விட்டு பாருங்கள். காய்கறி கம்போஸ்ட்டு, கழுநீர் தண்ணி எல்லாம் கொடுத்துருக்கு. மொட்டுக்கள் பாருங்கள் எவ்வளோ வச்சிருக்கு. எல்லாமே எடுத்த தளிர் பூராமே மொட்டுக்கள் தான். இது சீசன் தானே, நல்ல மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்குங்க. கத்திரிக்காய் அந்த பக்கம் இருக்குங்க ஒன்று. பொன்னாங்கண்ணி கீரை கூட இருக்குது.
இங்கே ஒரு பழுத்துக்காய் இருக்குது பாருங்கள். அப்படியே கீழே வைக்கலாம். அங்கேயே முள்ளு கத்திரியும் பழுத்துக்காய் இருக்குது வச்சுருக்கு. இதெல்லாம் பிஞ்சு. இந்த செடிங்கெல்லாம் வச்சு வருஷ கணக்கு மேலேயே இருக்குங்க. எல்லாம் காய் அறுவடையும் கொடுத்துட்டு தான் இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு ஆடிப்பட்டதுக்கு தான் எல்லாம் காய்கறி செடி வைக்கணுங்க. இதில் பாருங்கள், எல்லாம் பூ பிஞ்சு. கோவக்காய் ஒன்றே ஒன்று இருக்குது. மாதுளங்காயும் ஒரு 4-5 பிஞ்சு இருக்குங்க. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி இப்போ கொஞ்சம் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் எல்லா கலரும் பூத்துருக்காங்க. பாரிஜாதம் இதெல்லாம் சாயங்காலம் பூத்துரும். இதிலெல்லாம் அவ்வளோக்கா பூக்கள் இல்லை. ஒரு 3 பூ இருக்குங்க. இதெல்லாம் கட் பண்ணி விடணும். அப்புறம் இருவாச்சி மல்லியும் கட் பண்ணி விடணுங்க. பெருசாகிடுச்சு செடி, நிறைய தளிர்களும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. கட் பண்ணி விடணும். பாருங்கள், பிரண்டை கட் பண்ணிட்டேன். பிரண்டை கட் பண்ணிவிட்டு மாடியெல்லாம் கூட்டி அள்ளனேன். அந்த வீடியோ இது கூட ஜாயின் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி கொய்யாக்காயும் ஒரு பாருங்கள், நல்லா செவந்த காய் ஒரு 3 காய் இருக்குது. அந்த பக்கம் ஒன்று இருக்குது. நல்லா பழுத்துருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி காயாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒன்றுமே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு, முள்ளு கத்திரியும் ஒரு 2 பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. இப்போ புதுசாக வச்சது பாருங்கள். இதுவும் நல்லா தலை தலைன்னு பெருசாயிருச்சு. அந்த பக்கம் பாருங்கள், ஒரு 2 காய் விட்டுருக்கு. அடினியும் விதை இருக்குன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. நான் பிடுங்கி போட்டதில் பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் விதை இருக்கும் போல் இருக்குது. எல்லாம் பறக்குதுங்க. செம்ம இல்லை. இதை ஃபஸ்ட்டு எங்கேயாச்சும் எடுத்து வைக்கணும். போட்டு பார்க்கலாம் முளைக்குமான்ட்டு.
இந்த ஸ்வீட் லெமனும் இந்த கிளையை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் காய் வைக்கிறது இல்லை, அடியோடய கட் பண்ண போகிறேங்க. அத்தியும் நல்லா தான் இருக்குது. இதுலேயுமே மினி ஆரஞ்சுலேயும் நல்லா இருக்குது. இதுலேயும் ஒன்று ரெண்டு மொட்டுக்கள் இருக்குது. காஷ்மீர் ரோஸ், இந்த டேபிள் ரோஸ்லேயும் பூக்கள் இருக்குது. செம்மல்ல சங்குப்பூ ப்ளூ கலரு, அப்புறம் வெள்ளை கலரு கொண்டாந்து போட்டிருக்கேன். முளைக்கும். ரெண்டு பூ இருக்குது. இந்த புதுசாக வச்சு ஒத்த கலர் ரெட்டு கலர் செம்பருத்தியில் ஒரு பூ புதுசாக ரெண்டாவது பூ விட்ருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் ஒரு 3 பூ இருந்துச்சு. அப்புறம் இந்த செடி எல்லாமே இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. நல்லா வெயில் அடிக்கங்காட்டியும் ரோஸ் செடியெல்லாம் பூக்கறதுக்கு கொஞ்சம் டிலே பண்ணுது. அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குங்க வெயிலுக்கு. இதுலேயும் பாருங்கள் எத்தனை பூக்கள். அவன் பாருங்கள், அந்த முல்லைப்பூ கொத்து கொத்தாக இருக்குது. அப்புறமேட்டுக்கு இந்த பவளமல்லிக்கு மோர் அடிச்சு விட்டேன். அந்த இப்போ மாவு பூச்சிக்கு கேட்கவே இல்லைங்க, ஒரே பூச்சி கூட சாகலை. நான் இத்தனைக்கும் புளிச்ச மோர் தான் அடிச்சு விட்டேன். அப்புறம் ஒரு சிஸ்டரு சோப்பு தண்ணி அடிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. எனக்கு தெரில, ஷாம்பு அடிப்பேன், ஆனால் சோப்பு தண்ணியெல்லாம் நான் அடித்ததில்லை. ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்படி இந்த மாதிரி தகவலெல்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சோப்பு தண்ணி அடித்து பார்க்கலாங்க, போகுமான்ட்டு. முல்லைப்பூ எல்லாத்தையுமே அறுவடை பண்ணலாம், பண்ணிட்டு காட்டுறேன். மாடி தோட்டம்னாவே பூச்சி தொல்லைங்க ஜாஸ்தியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி தான் கொண்டுட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு நானும் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப நன்றி. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ காய், பூ, கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டனிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். தான் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூட்டணும்.